ஜிஎஸ்டி வரி, மின் கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இயங்கி வரும் பெரும்பாலான விசைத்தறி விசைத்தறிகள் உடைக்கப்பட்டு எடைக்கு விற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக விசைத்தறி உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஜிஎஸ்டி வரி, மின் கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கோவை மாவட்டம் சூலூர் அருகே காடம்பாடி கிராமத்தில் குடோனில் இருந்த விசைத்தறிகள் உடைக்கப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்க நிர்வாகி சண்முக சுந்தரம், மின் கட்டண உயர்வு, உதிரி பாகங்களின் விலையேற்றம், நிலையில்லாத நூல் விலை உள்ளிட்ட பல்வேறு சூழல்களை சமாளிக்க முடியாமல் விசைத்தறிகள் எடைக்கு விற்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தார். விசைத்தறியாளர்கள் இந்த சூழலில் இந்த தொழிலில் இருந்து வெளியேறும் இடைக்கான இக்கட்டான சூழலுக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளதாகவும், வங்கிகளில் பெற்ற கடன்களை கட்ட முடியாமல் பல விசைத்தறி கூடங்கள் ஏலத்திற்கு சென்று விட்டதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு டெக்ஸ்டைல் அதிபர்கள் முறையாக ஒப்பந்தப்படி கொடுக்கப்பட்ட கூலியை இந்த இரண்டு மூன்று மாதங்களில் முப்பது பைசாவிலிருந்து ஐம்பது பைசாவுக்கு குறைத்துவிட்ட காரணத்தினால் நாங்கள் தொழிலாளர்களுக்கு ஏற்றி கொடுத்த கூலியையும் குறைக்க முடியாமல் மிகவும் மோசமான நிலையை ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அத்தனை விசைத்தறியாளர்களும் இந்த தொழிலை விட்டு வெளியேற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த தொழிலில் இருந்தால் இனி வாழ்வாதாரமே இல்லை என்ற ஒரு மோசமான நிலைக்கு நாங்கள் சென்றுவிட்ட காரணத்தினால் இந்த விசைத்தறிகளை எல்லாம் எடைக்கு விட்டுவிட்டு வேறு தொழிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு மோசமான சூழ்நிலையைத்தான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வருத்தத்தோடு பதிவு செய்கிறோம்.
தறி ஒன்று முப்பது ரூபாய்க்கும் கேட்கிற ஆள் இல்லை. ஒன்று ஒன்றில் ஒன்றில் ஒன் ஒரு லட்சத்தி முப்பது வாங்கி விற்கிற கூட ஆள் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு உள்ளோம். எந்த ஒரு அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு மின்கட்டண உயர்வு, டெக்னிக்கல் கூலிகள் கம்மியாக குறை குறைத்து கொடுக்கிறார்கள். எந்த ஒரு ஒரு சலுகையும் இல்லை. ஒரு அடிப்படையாக எந்த ஒரு வருமானமும் குறைந்து கொண்டிருக்கிறது. அதனால் விசைகள் ஸ்கிராப் எடுக்க கொடுத்துள்ளோம்.